வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நாம மெழுகுவர்த்திகளோட போர்க்களத்துக்குள்ள ஒரு பயணம் போகலாம். இது ஆரம்ப நிலையாளர்களுக்கான ஒரு எளிமையான வழிகாட்டி.
நீங்க பாக்குற ஒவ்வொரு ஸ்டாக் சார்ட்டும் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய போரோட கதைய சொல்லுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அந்த கதைய படிக்க உங்களுக்கு தெரியுமா? வாங்க கத்துக்கலாம். பாருங்க, இந்த மார்க்கெட்டிங்கிற போர்க்களத்துல ரெண்டே ரெண்டு பெரிய படைகள் தான் மோதுறாங்க. ஒரு பக்கம் புல்ஸ், அதாவது காளைகள். இவங்க தான் பச்சை ராணுவம். இவங்களோட ஒரே குறிக்கோள் விலைய மேல மேல தூக்கிட்டு போறது. இன்னொரு பக்கம் பேஸ், அதாவது கரடிகள். இவங்க சிவப்பு ராணுவம். இவங்களோட வேலை விலைய எப்படியாவது கீழே இழுத்துட்டு வர்றது. சோ இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டையில யார் ஜெயிக்கிறாங்க, அது கண்டுபிடிக்கிறதா நம்ம வேலையே.
அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களான்னு எப்படி தெரியும்? அவங்க விட்டுட்டு போற சில தடயங்களை வச்சுதான். அந்த தடயங்களுக்கு பேர் தான் கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன்ஸ்.
சரி வாங்க முதல் கதைக்குள்ள போலாம். இது ஒரு ஹீரோவோட மாசான கம்பேக் கதை. புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
இப்ப இந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மார்க்கெட்ல விற்பனையாளர்கள், அதாவது நம்ம கரடிகள், முழு கண்ட்ரோல்ல இருக்காங்க. விலை மடமடன்னு சரிஞ்சுகிட்டு ஒரு டவுன் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு.
அப்போ திடீர்னு ஒரு பெரிய பச்சை நிற ஹீரோ கேண்டில் தோன்றி அதுக்கு முன்னாடி இருந்த சின்ன சிவப்பு நிற வில்லன் கேண்டில அப்படியே முழுசா விழுங்கிடுது. இதுக்கு பேரு தாங்க புல்லிஷ் என்கல்ஃபிங்.
இந்த ஹீரோ எப்படி கம்பேக் கொடுக்கறாருன்னு பார்க்கலாமா? ஸ்டெப் ஒன், ஒரு சின்ன சிவப்பு கேண்டில் உருவாகும். இது என்ன காட்டுதுன்னா விற்பனையாளர்களோட பலம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு அர்த்தம். ஸ்டெப் டூ, டக்குன்னு அடுத்ததா ஒரு பெரிய பச்சை கேண்டில் வந்து அந்த சிவப்பு கேண்டில முழுசா மூடி மறைச்சிடும்.
இது நமக்கு சொல்ற மெசேஜ் ரொம்பவே தெளிவானது. என்னன்னா, விற்பனையாளர்களோட ஆட்டம் முடிஞ்சது, வாங்குறவங்க மிகப்பெரிய பலத்தோட திரும்பி வந்திருக்காங்க. இனிமே மார்க்கெட்டோட போக்கே மாறப்போகுது.
அப்போ இது என்ன சிக்னல் கொடுக்குது? சிம்பிள், வாங்குங்க, அதாவது பை.
இப்போ அடுத்த கதைக்கு போலாம். இது நம்ம வில்லனோட திடீர் தாக்குதல். பியரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ காட்சி அப்படியே தலைகீழ். வாங்குபவர்கள், அதாவது காளைகள், ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. மார்க்கெட் நல்ல ஏறுமுகத்துல இருக்கு. விலை கிடுகிடுன்னு ஏறிட்டே போகுது. இந்த சந்தோஷமான நேரத்துல திடீர்னு ஒரு பெரிய சிவப்பு வில்லன் கேண்டில் உருவாகி அதுக்கு முன்னாடி இருந்த சின்ன பச்சை ஹீரோ கேண்டில் முழுசா விழுங்கிடும். இதுதான் பியரிஷ் என்கல்ஃபிங்.
இந்த வில்லன் எப்படி தாக்குறார்? ஸ்டெப் ஒன், ஏறுமுகத்தோட உச்சியில ஒரு சின்ன பச்சை கேண்டில் உருவாகும். ஸ்டெப் டூ, உடனே அதைத் தொடர்ந்து ஒரு பெரிய சிவப்பு கேண்டில் வந்து அந்த பச்சை கேண்டில முழுசா மறைச்சிடும்.
இது ஒரு அபாய எச்சரிக்கை மாதிரி. என்ன சொல்லுதுன்னா, வாங்குறவங்க ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க, விற்பனையாளர்கள் சந்தையில பதுங்கிருந்து தாக்கி இப்போ கண்ட்ரோல கையில எடுத்துட்டாங்க. இதுக்கான சிக்னல் என்ன? வித்துடுங்க, அதாவது செல். சரி, ஒரு பக்கம் ஹீரோ, இன்னொரு பக்கம் வில்லன், ரெண்டு பேரும் சண்டை போட்டு மேட்ச் டிரானா என்னாகும்? அதுதான் இந்த குழப்பமான நிலை. வாங்க ஸ்பின்னிங் டாப் பேட்டர்னை பத்தி புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த போர்ல யாருமே ஜெயிக்கல, ஒரு டிரால முடிஞ்சா என்ன நடக்கும்? யார் பக்கம் போறதுனே தெரியாத ஒரு நிலைமை வந்தா? அதுதான் இந்த ஸ்பின்னிங் டாப். பார்க்க ஒரு பம்பர மாதிரி இருக்கும். இதோட உடலமைப்பு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அதோட சின்ன பாடி என்ன காட்டுதுன்னா, வாங்குறவங்களும் விக்கிறவங்களும் பயங்கரமா சண்டை போட்டும் ரெண்டு பேரும் சமபலத்துல இருக்கிறாங்க. நீண்ட மேல்வால் வாங்குறவங்க விலைய மேல தள்ள முயற்சி செஞ்சதை காட்டுது. அதே மாதிரி நீண்ட கீழ்வால் விக்கிறவங்க விலைய கீழ தள்ள முயற்சி செஞ்சதை காட்டுது. மொத்தத்துல முடிவு என்னன்னா, ஒரு குழப்பமான நிலை, ஒரு கயிறு இழுக்கும் போட்டியில ரெண்டு பக்கமும் நகர முடியாம நிக்கிற மாதிரி. சரி, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? என்ன ஸ்ட்ராட்டஜி? ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், முதல்ல ஓகே இது ஒரு ஸ்பின்னிங் டாப் அப்படின்னு அதை அடையாளம் பாருங்க. ஸ்டெப் டூ, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசரப்பட்டு எந்த ட்ரேடும் பண்ணாதீங்க. அமைதியா இருங்க, அடுத்த க்ளூ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, அடுத்த கேண்டில் என்ன கலர்ல உருவாகுதோ அதை பொறுத்து உங்க முடிவை எடுங்க. சரி, இவ்ளோ நேரம் கதை கேட்டோம். இப்போ கதையிலிருந்து நிஜ உலக வியூகத்துக்கு வருவோம். இந்த பேட்டர்ன்ஸ் நிஜமா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு நிஜ உலக உதாரணம். ஒரு நல்ல ஏறுமுகத்தோட உச்சியில விலை ரொம்ப அதிகமா இருக்கு, வாங்குறவங்களும் ரொம்ப நம்பிக்கையா இருக்கறாங்க. அப்போ ஒரு பெரிய சிவப்பு கேண்டில் வந்து ஒரு சின்ன பச்சை கேண்டில் அப்படியே முழுங்குது. அவ்வளவுதான், பியரிஷ் எங்கல்ஃபிங் பேட்டர்ன் உருவாயிடுச்சு. அதோட விளைவு என்ன? ட்ரெண்ட் அப்படியே தலைகீழா மாறி விலை பயங்கரமா சரிய ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன வீட்டு பாடம். நாம கத்துக்கிட்ட இந்த அறிவை இப்பவே செயல்ல கொண்டு வர வேண்டிய நேரம் வந்தாச்சு. உங்களுக்கான சில குறிப்புகள் இதோ. ஒரு பச்சை கேண்டில் சிவப்பு கேண்டில முழுசா மூடினா அது ஒரு வலுவான வாங்கலாம் சிக்னல். அதுவே ஒரு சிவப்பு கேண்டில் பச்சைய மூடினா அது ஒரு வலுவான விற்கலாம் சிக்னல். ஸ்பின்னிங் டாப் வந்தா அவசரப்படாம காத்திருக்கணும்னு அர்த்தம். இப்போ உங்க ஹோம்ஒர்க் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஸ்டாக் சார்ட் எடுங்க. கடந்த ஒரு மாசத்துல இந்த மூணு பேட்டர்ன்ஸையும் கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்ல என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. இப்போ உங்களுக்கு இந்த போர்க்களத்தோட மொழிய படிக்க தெரியும். சொல்லுங்க, அடுத்து நீங்க என்ன கதையா கண்டுபிடிக்க போறீங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.